அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் ஒரு ஜாக்பாட் ஆன நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா திருஷ்டிகளை போக்கிக் கொள்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை சிறந்தது. அதே மாதிரி அமாவாசையும் சிறந்தது. இரண்டும் சேர்ந்து வருவது அப்படின்றது தான் ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். திருஷ்டிகளை கழித்து கொள்வதற்கு நமக்காகட்டும் அல்லது நம் வீட்டுக்காகட்டும் அல்லது தொழில் செய்கின்ற ஸ்தாபனத்திற்காகட்டும் நாம் வந்து திருஷ்டி எடுப்பதற்கு ஒரு உன்னதமான நாள். பொதுவாக அமாவாசை அமாவாசையில் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரதானமானதாக பித்ரு வழிபாடு அப்படின்றது தான் இந்த அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் விடுவது ரொம்ப சிறந்தது. காகைக்கு வந்து சாதம் வைப்பது சிறந்தது. இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது எல்லாம் வந்து நாம் பித்ருக்களை உத்தேசித்து செய்கின்ற கடமைகள், நம்முடைய கடமை அது. நாம் அவர்களுக்கு ருணம் பட்டு இருக்கின்றோம், அதனால் அவர்களுக்கு வந்து நாம் செய்ய வேண்டும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்போது என்னெல்லாம் திருஷ்டிகளை எடுக்கலாம் அப்படின்ற பட்டியலை சொல்கிறேன். உங்களுக்கு எது முடியுதோ அதை செய்யுங்க. முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, குழந்தைகள் அல்லது பெரியவர்கள் அல்லது வந்து படிக்கின்ற குழந்தைகள் இருந்தால் அவர்களுடைய கால்களுக்கு கருப்பு கயிறு கட்டுவது சிறந்தது. இதன் மூலமாக திருஷ்டி அப்படின்றது வந்து அவர்களை அண்டாது. பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து இடது கை அல்லது இடது காலில் இந்த கருப்பு கயிறு கட்டுவது, ஆண்களாக இருந்தால் வலது கை வலது காலில் கட்டுவது சிறந்தது. இதன் மூலமாக இந்த கயிறாகப்பட்டது அவர்களுக்கு ஒரு சிறந்த வந்து பாதுகாப்பு கவச்சமாக இருக்கும். அடுத்து குழந்தைகள் இருந்தால் அல்லது பெரியவர்கள் அல்லது நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது எப்பொழுது பார்த்தாலும் ஏதோ ஒரு வியாதி ஒன்று விட்டு ஒன்று தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அப்பேற்பட்டவர்களுக்கு நாளைய தினம் மாலை நேரத்தில் கை நிறைய உப்பு எடுத்து, அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு மூன்று மிளகாயும் வச்சு சுத்துவது சிறந்தது. அதாவது இடமிருந்து வலமாக, வலமிருந்து இடமாக, மேலிருந்து கீழாக மூன்று முறை சுற்றி நாம் வந்து நெருப்பில் போடுவது சிறந்தது. இப்போ நெருப்பு இல்லை, என்ன செய்வது அப்படின்னா நாம் வந்து கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து நாம் எரித்து எப்படி சாம்பிராணி போடுவோமோ அந்த மாதிரி எரித்து வச்சு அதில் வந்து இந்த மாதிரி அதாவது உப்பு மிளகாயை வந்து அதில் போடுவது சிறந்தது. அதே மாதிரி கடுகு கூட கொஞ்சம் எடுத்து சிட்டிக்கை அளவு கடுகு எடுத்து அதையும் மூன்று முறை சுற்றி அந்த நெருப்பில் போடுவது சிறந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் தொடப்பு குச்சி இருக்கும், அதை வந்து எடுத்து திருஷ்டி சுற்றுவாங்க. கொஞ்சம் தொடப்பு குச்சியை எடுத்துப்பாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நெருப்பில் அதை வச்சு நல்லா வந்து எரிய வச்சு அப்படியே மேலிருந்து கீழாக கீழிருந்து மேலாக மூன்று முறை சுற்றுவாங்க. அக்னியின் மூலம் எடுக்கின்ற திருஷ்டி வந்து பரிபூரண சுகத்தை கொடுக்கும். அதை வந்து ஒரு மூலையில் வச்சுடுவாங்க. அது வந்து சிட்பட் சிட்பட் டப் டப் டப்புன்னு வந்து அடிக்கும். இதன் மூலமாக என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப திருஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அணைந்த பிறகு முழுமையாக எரிந்த பிறகு அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த சாம்பலை நெற்றிக்கு வைப்பாங்க. கை கால்களை வந்து உதற சொல்லுவாங்க. நாம் எங்கே அமர்ந்தோமோ அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் எடுக்கலாம். அல்லது இது இல்லை, தொடப்பு குச்சி இல்லை அப்படின்னா கந்தல் துணி எடுத்து அதில் நெருப்பை பற்ற வைத்து இதே மாதிரி திருஷ்டி சுற்றுவது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. இதெல்லாம் வந்து நமக்கு நாம் பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். அதே மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து உப்பு பரிகாரம் செய்வது சிறந்தது. நிலை வாசல்ல எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் வந்து குங்குமத்தை தடவி வைப்பது சிறந்தது. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கிட்டத்தட்ட வாரத்திற்கு ஒரு நாளோ அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறையோ மாற்றுவது சிறந்தது. வீட்டுக்கு முன்பாக பூசணிக்காய் கொண்டு வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அந்த பூசணிக்காயை நிலைவாசலில் கட்டுவது சிறந்தது. சிகப்பு துணியில் ஒன்பது மிளகு வச்சு அதற்கு கீழே கட்டுவதும் சிறந்தது. இதை வந்து பல பரிகாரங்களில் பல பதிவுகள்லையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டுக்கு திருஷ்டி என்பது அண்டாது. அடுத்து பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய் இதை மூன்றையும் வந்து வீட்டுக்கு வந்து திருஷ்டியை சுற்றி அடிப்பது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. வீட்டுக்கு வந்து அவ்வளவு திருஷ்டி இருக்குமாம். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த கண்ணடியை போக்கிக் கொள்வதற்கு இந்த மாதிரி திருஷ்டிகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதிலேயும் நாளைய தினம் சிறந்த நாள் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு கூடுகின்ற அந்த ஒரு உன்னதம் அப்படின்றது சொல்லி மாளாது. அதனால் இந்த மாதிரி திருஷ்டியும் எடுத்துக்கொள்ளலாம். சரியாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஆலம் கரைத்து கொண்டு ஒரு தட்டில் குங்குமம் போட்டு தண்ணீர் ஊற்றி கரைத்து கொண்டு அதில் வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு நான்காக கட் பண்ணி அதற்கு மத்தியில் கற்பூரத்தை வச்சு சுற்றி அதை வந்து மூன்று ரோடுகள் கூடுகின்ற இடத்தில் கொட்டுவது சிறந்தது. இது வந்து வீட்டுக்கும் எடுக்கலாம், தனி நபருக்கும். அதிகமாக நோயாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி திருஷ்டியை வந்து சுற்றும்போது அவர்களுக்கு இருக்கின்ற அந்த கண் திருஷ்டி அப்படின்றது அறவே நீங்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சாதம், வெள்ளை சாதம், அடுத்து வந்து மஞ்சள் சாதம், அடுத்து கருப்பு சாதம் அல்லது சிகப்பு சாதம். வெள்ளை சாதம்னா வெறும் வெள்ளை சாதம், மஞ்சள் சாதம்னா கொஞ்சம் மஞ்சளை வந்து சாதத்தில் கலந்து ஒரு உருண்டை.
அடுத்து வந்து குங்குமத்தை சாதத்தில் கலந்து ஒரு உருண்டை. கருப்பு சாதம் அப்படின்னா கறி கிடைக்கும், அடுப்பு கறி, அதை வந்து தூள் பண்ணி செய்வாங்க. இப்போ அது கிடைக்கிறது கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு எந்த நிறம் கிடைக்குதோ மூன்று நிறத்தை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக, இது வந்து தனி நபருக்கு செய்வது, ஒவ்வொரு உருண்டையாக சுற்றி வச்சுட்டு அந்த மாதிரி மூன்று உருண்டையும் சுற்றி வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு மூன்று ரோடுகள் கூடுகின்ற இடத்துல வந்து போடுவது. இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது அந்த திருஷ்டி அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நமக்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படின்றது ஏற்படும். வீட்டுக்கு வந்து நாளைய தினம் மாலை நேரத்தில் தூபம் போடுவது, அதில் வெண்கடுகை வந்து போட்டு வீடு முழுவதும் காட்டுவது. இதன் மூலமாக வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகள் வெளியில் போயிடும். அடுத்து எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், இதை வந்து நல்லா கோத்து வீட்டுக்கு முன்னாடி நிலை வாசல்ல கட்டுவது. இந்த மாதிரி கட்டுவதின் மூலமாக திருஷ்டிகள் என்பது வீட்டிற்கு அண்டவே அண்டாது. இப்படி நிறைய திருஷ்டி எடுக்கும் முறைகளை வந்து சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய முறைகள் இருக்குது. அது வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து அனைவருக்கும் தெரிந்த ஒரு திருஷ்டி முறை தான், ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் உங்களுக்கு எது முடியுதோ அதை வந்து நீங்கள் திருஷ்டியாக இடுங்க. இதன் மூலமாக திருஷ்டி என்பது முழுவதுமாக நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.